ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு ஆசைக்கும் கனவுக்கும் ஒரு விதிக்கப்பட்ட நேரம் என்ற ஒன்று இருக்கின்றது. காத்திருந்த நேரங்கள் முடிந்து அது கைகூடும் தருணம் இப்பொழுது நீ வந்திருப்பதால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டும் இருக்கின்றது. நீண்ட நாளாக மனதில் நீ அந்த ஆசையை புதைத்து வைத்திருக்கின்றாய், பதிந்து வைத்திருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள் அதை நோக்கிதான் இருக்கின்றது. நீ காணுகின்ற கனவுகள் அதை நோக்கிதான் இருக்கின்றது. அதனால் தான் பாபாவின் அருள் இப்பொழுது அதை நிறைவேற்ற தயாராக அந்த நேரத்தை உருவாக்கி உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்துள்ளது. இத்தனை நாள் தாமதமானது, ஆனால் அது சரியான நேரம் முறை கிடைப்பதற்காக தானே அந்த தாமதம். நீ மனம் மகிழ்வாய் இருக்க வேண்டும். கவலை உன்னிடத்தில் இல்லாமலும் பயம் இல்லாமலும் சோகம் இல்லாமலும் இவற்றையெல்லாம் விட்டு விலக்கி வைத்துவிட்டு அந்த நம்பிக்கை என்கின்ற ஒன்றை பிடித்து வைத்து கொண்டால்தான் மகிழ்ச்சி உன்னிடம் இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கும் மனதில்தான் தெய்வத்தினுடைய அருள் சீக்கிரம் இறங்கும். அதற்காக தான் சோகமாக இருக்காதே, வாடி போய் இருக்காதே என்று சொல்வது. முக்கியமான காரணங்களை நான் உனக்கு தெரிவித்து கொண்டுதான் இருக்கின்றேன் அனுதினமும். உன் வாழ்க்கையில் பல கதவுகள் மூடியிருந்ததால் பல சோகங்களை அனுபவித்தாய். தட்டிய நேரம் அந்த கதவு திறக்கப்படவில்லை, கேட்ட நேரம் உதவி கிடைக்கவில்லை, ஆறுதல் தேடிய தருணங்களில் தோள் கிடைக்கவில்லை சாய்வதற்கு. அன்போடு நீ பாசத்தோடு பிறருக்கு பகிர்ந்த அந்த நேரங்கள் உனக்கு மீண்டும் தேவைப்படும் பொழுது கிடைக்கவில்லை. இதனால் உனக்கு விரக்தி ஏற்பட்டது. ஆனால் அந்த விரக்தி எல்லாம் உன் வாழ்க்கையின் விருப்பங்களாக இப்பொழுது மாறிவிடும். பாபாவின் உண்மை வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். கவலை வேண்டாம், நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதற்கு அடிப்படையான ஒரு விஷயம். சந்தோஷம் எங்கே இருக்கின்றதோ தெய்வ அருள் அங்கே சுலபமாக உள்நுழைய முடியும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதை நீ தெரியக்கூடிய அந்த 7 அடையாளங்களை சொல்கின்றேன். முன்பு இருந்த அந்த கவலையும் அழுத்தமும் இப்பொழுது இருக்காது. காரணம் தெரியாமலேயே உனக்குள் ஒரு அமைதி இருந்திருக்கும். மன சுமைகள் எல்லாம் லேசாக உணரப்படும். முன்பு ஒரு விஷயத்தை தொடங்கும் முன்னே தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது எந்த இடையூறும் இடைஞ்சலும் இல்லாமல் நீ செய்யக்கூடிய விஷயம் வெற்றியை பெற்றிருக்கும். திடீரென ஒரு வாய்ப்பு கிடைத்து அந்த நபர்களை நீ நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வாய்ப்புகள் உனக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். சரியான நேரத்தில் கிடைக்கப்பட்ட வாய்ப்பாக அது கருதப்படும். முன்னர் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விலக்கி இருந்தவர்கள் எல்லாம் உன்னிடம் வந்து நல்ல மனதோடு நல்ல நட்போடு நடக்க தொடங்குவார்கள். சிறு சிறு அதிசயங்கள் உன்னை ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீ நினைத்தவுடன் ஒரு விஷயம் நடக்கும்.
உள்ளத்தில் தெய்வத்தினுடைய நிலைப்பாடு அதிகமாக இருக்கும். திடீரென பக்தி அதிகரிக்கும். திடீரென தியானம் செய்வாய், கோவிலுக்கு செல்வாய், ஆர்வம் அதிகரிக்கும். திடீரென பக்தி அதிகரிப்பதும் நல்ல நேரம் வந்ததற்கான காரணம். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் உடனே நடக்க கூடிய அத்தனை சாத்திய கூறுகளையும் உன் கண் முன்னால் நீ காண்பாய். இது எல்லாமே நல்ல நேரம் உனக்கு தொடங்கி விட்டதற்கான அறிகுறிகள் தான். சோகத்தை விட மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அந்த மகிழ்ச்சி தான் அருளினுடைய அடையாளம். நீ நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கான வழிகளை இந்த பாபா உனக்காக செய்து கொடுத்திருக்கின்றேன். காலம் முழுக்க நீ நலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. சில விஷயங்கள் காலத்தால் உனக்கு கிடைக்காமல் போனது. ஆனால் இப்பொழுது அது முழுமையான பலனை பெற்று மீண்டும் நீ பெறக்கூடிய நிலை ஏற்படும். சந்தோஷம் மீண்டும் மலரும். நல்லது நடக்கும்.